எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். என்னென்னா, வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், லைஃப்பில் உயரணும்ட்டு. வாழ்க்கையில் உன் உயரணும்னா என்ன செய்ய வேண்டும்? வாசிப்போம். ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது, ஆண்டவர் ஏற்ற காலத்தில் உயர்த்துகிறாராம். நாம் ஆராதிக்கிற கர்த்தர் ஏற்ற காலத்தில் உங்களை நிச்சயமாய் உயர்த்துவார். அதனால் கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. ஏற்ற காலத்தில் உங்களுக்கு உயர்வு நிச்சயம் உண்டு. ஏனென்றால் வசனம் என்ன சொல்கிறது? ஏற்ற காலத்தில் உயர்த்துவேன் அப்படிங்கிறார். அப்படியே உங்கள் லெவல் அப்படியே இருக்குன்னு கிடையாது. ஏற்ற காலம் ஒன்று உண்டு. அந்த ஏற்ற காலத்தில் ஆண்டவர் உண்மையாகவே உங்களை உயர்த்துவார். நம்முடைய ஆண்டவர் உயர்த்துகிற ஆண்டவராய் இருக்கிறார். உங்களை அப்படியே அடிமைப்படுத்தி வைக்க மாட்டார், உங்களை அப்படியே தாழ்த்தி வைக்க மாட்டார். அவர் ஏற்ற காலம் வரும்போது உங்கள் குடும்பத்தை உயர்த்துவார். ஏற்ற காலம் வரும்போது அவர் நிச்சயமாக உங்கள் வேலை ஸ்தலத்தில் உங்களை உயர்த்துவார். உங்களுடைய ஏற்ற காலம் வரும்போது உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலையும் அவர் உயர்வை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். நம்முடைய ஆண்டவர் உயர்த்துகிறவராக இருக்கிறார். ஏற்ற காலம் வரும் வரைக்கும் காத்திருங்கள். நிச்சயமாக அவர் தருகிற அந்த உயர்வை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆதியாகமம் புஸ்தகத்தில் வாசிக்கும்போது யோசேப்பு என்று சொல்லக்கூடிய வாலிபனை குறித்து சொல்லப்பட்டிருக்குது. தன்னுடைய பதினேழாவது வயதில் தன்னுடைய அண்ணன்களால் அந்த யோசேப்பு விற்கப்பட்டார். ஆனால் அந்த நேரத்தில் அடிமையாய் அந்த இன்னொரு தேசத்துக்கு வருகிறார். அங்கே வந்து ஒரு வீட்டில் அடிமையாய் வேலைக்காரனாய் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவர் செய்யாத தவறுக்காக அந்த யோசேப்பு ஜெயிலில் இருக்கிறார், சிறை தண்டனை அனுபவிக்கிறார். நிறைய போராட்டங்களை தன்னுடைய வாழ்க்கையில் அவர் அனுபவிக்கிறார். நிறைய துன்பம், துயரம், எத்தனையோ விதமான வேதனைகள் அவர் வாழ்க்கையில் வந்திருக்கிறது. அந்த பதிமூணு வருடம் எவ்வளோ கஷ்டங்களை அனுபவித்து கொண்டு தான் இருக்கிறார். ஆனாலும் கர்த்தர் அந்த யோசேப்பை விட்டு விலகவே இல்லை. அந்த யோசேப்பு கூட கர்த்தருடைய கிருபை இருந்தது. ஆமேன். பதிமூணு வருடங்கள் அவர் காத்திருக்கிறார். ஏற்ற வேளை வந்தது. ஆண்டவர் அந்த யோசேப்போட முப்பதாவது வயதுல அந்த யோசேப்பை அந்த தேசத்துல ஒரு பெரிய அதிகாரியாய் மாற்றினார்.
ஆமென். உங்கள் வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு போராட்டத்தில் இருக்கலாம். நீங்கள் தாழ்த்தப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். நீங்கள் அடிமைப்படுத்தப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். இன்னும் எனக்கு உயர்வு வரலையே, இன்னும் நான் இப்படியே தானே இருக்கிறேன், என் வாழ்க்கையில் இன்னும் முன்னேற்றம் வரலையே, என் குடும்பத்தில் இன்னும் நான் எதிர்பார்க்குற வளர்ச்சி வரலையே, என்னுடைய வேலை ஸ்தலத்துலையும் இன்னும் நான் எதிர்பார்க்குற அந்த ஆசீர்வாதங்கள் வரலையே, ஒரு உயர்வு வரலையேன்ட்டு நீங்கள் ஏங்கி கொண்டிருக்கலாம், தவித்து கொண்டிருக்கலாம், ஜெபித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் நிச்சயமாக ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்துவார். அது வரைக்கும் அவருடைய கரத்துக்குள் அடங்கிருங்க. அவரை விட்டு விலகி போகாதீங்க. சுயமாக எதுவும் சிந்திக்காதீங்க, சுயமாக எதுவும் பேசாதீங்க, சுயமாக ஏதாவது செயல்பட்டு நான் முன்னேறுவேன் என்று நினைக்க வேண்டாம். தேவனுடைய கரத்துக்குள் அடங்கிருங்க. ஆண்டவர் சொல்லுகிற வசனத்தின்படி நீங்கள் அடங்கிருங்க. அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிங்க. அவருடைய பிரசன்னத்தில் ஒவ்வொரு நாளும் நிரம்பி நன்றாய் ஜெபிங்க. அவருடைய வேலை வரும் வரைக்கும், அந்த ஏற்ற காலம் வரும் வரைக்கும் அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே நீங்கள் அடங்கி இருந்து பாருங்க. அந்த ஏற்ற வேலை வந்த உடனே அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்னைக்கு அந்த யோசேப்பை அவருடைய முப்பதாவது வயதில் ஆண்டவர் அந்த தேசத்தில் அதிகாரியாய் மாற்றினாரே. அந்த யோசேப்பு பதிமூன்று வருடங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார். தனிமைப்படுத்தப்பட்ட நிலைமை, சொந்த குடும்பத்தை விட்டு பிரிக்கப்பட்ட நிலைமை, சொந்த நாட்டை விட்டு பிரிக்கப்பட்ட நிலைமை. அவருக்கு ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை, அவரை உற்சாகப்படுத்துறதுக்கு யாரும் இல்லை, அவரை தைரியப்படுத்துறதுக்கு யாருமே இல்லை. ஆனாலும் ஆண்டவர் அந்த யோசேப்பு கூட இருந்தார். அந்த யோசேப்பை ஆண்டவர் கைவிடவே இல்லையே. ஏற்ற காலம் வந்த போது அந்த யோசேப்பை ஆண்டவர் உயர்த்தினார். ஆமேன். அது உண்மை. அவரை உயர்த்தினது உண்மை என்றால் நிச்சயமாக அவருடைய கரத்துக்குள் நீங்கள் இருக்கும்போது ஏற்ற காலம் வரும்போது உங்களையும் உயர்த்தி, உங்கள் குடும்பத்தையும் உயர்த்தி, உங்கள் வேலை ஸ்தலத்தில் உங்களை உயர்த்தி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். தைரியமாக இருங்க, கவலைப்படாதீங்க. உங்கள் வாழ்வில் ஆண்டவர் தருகிற உயர்வு உண்டு. தைரியமாக சந்தோஷமாக இருங்க, மனமகிழ்ச்சியாக இருங்க. ஏற்ற காலத்தில் ஆண்டவர் உங்களை உயர்த்தி உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.